ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்பிரபாத்தம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உயர் வர உயர் நலம் உடையவன் எவனவன் மயர் வர மதிநலம் அருளினன் எவனவன் அயர்வரு அமரர்களதிபதி எவனவன் துயரரு சுடரடி தொழுதெழு என் மனனே.
ஸ்ரீரங்கம் அத்யயனோத்சவம். பெரிய திருநாளும் அரையர் கலையும் விண்ணப்பம் செய்வார்கள். இராப்பத்து ஒன்றாம் திருநாள். இராப்பத்து என்று அழைக்கப்படும் திருவாய்மொழி திருநாள் வேதத்திற்கும் திருவாய்மொழிக்கும் ஏற்றமளித்திடும் திருநாளாகும். மார்கழி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி தொடங்கி பத்து நாளைக்கு நடைபெறும் விழா இது. பரமபதத்திற்கு செல்லும் அர்ச்சிராதி மார்க்கத்தை பற்றி பத்தாம் பத்து ஒன்பதாம் திருவாய்மொழியில் பேசப்படுகிறது. சூழ்விசும் பனிமுகில் என்று தொடங்கும் பத்து பாசுரங்களில் நம்மாழ்வார் அர்ச்சிராதி மார்க்கத்தில் பரமபதத்திற்கு செல்லும் ஜீவாத்மா பெறும் பேற்றினை சாந்தோக்கிய உபனிஷத்தில் சொல்லப்பட்ட முறையில் அருளி செய்துள்ளார். வைகுண்ட ஏகாதசி திருநாள் தொடங்கி பத்து நாட்களுக்கு நம்பெருமாள் ஒரு ஜீவாத்மா பரமபதத்திற்கு செல்லும் காட்சியை நாடகம் போல் நடித்து காட்டி அருளுகிறார். வைகுண்ட ஏகாதசி அன்று திருப்பள்ளி எழுச்சி ஆன பிறகு முறைக்கார பட்டர் சுவாமி அவருடைய திருமாளிகையிலிருந்து மகா வைபவத்தோடு அழைத்து வரப்படுவார். அவர் உள்ளே எழுந்தருளியவுடன் ஆரியப்படால் வாசல் கதவுகள் மூடப்படும். நம்பெருமாள் பரமபத வாசலை தாண்டிய பிறகே ஆகம விதிப்படியும் நீண்டகால பழக்க வழக்கப்படியும் ஆரியப்படால் கதவு வாசல்கள் திறக்கப்பட வேண்டும். முறைக்கார பட்டர் சந்தன மண்டபத்தில் உட்கார்ந்ததும் ஸ்தானிகர் கர்ப்பகிரகத்திலிருந்து அருளப்பாடு சாதிப்பார். முறைக்கார பட்டர் உள்ளே சென்று கிருஷ்ண யஜுர்வேதம் முதல் பஞ்சாதியை சேவித்திடுவார். அதன் பிறகு ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், சந்தசாமம், அதர்வன வேதம், சுக்ல யஜுர்வேதம், ஏகாயன சாகை ஆகியவற்றிற்கு தனித்தனியாக அருளப்பாடு ஆகும். அரையர்கள் கர்ப்பகிரகத்திற்குள் சென்று திருவாய்மொழி முதல் பத்து முதல் பாசுரமான உயர்வர உயர்நலம் உடையவன் என்னும் பாசுரத்தை சேவித்திடுவர். இன்றைய தினம் பெரிய பெருமாள் முத்தங்கியும் நம்பெருமாள் இரத்தின அங்கி, பாண்டியன் கொண்டை ஆகியவற்றையும் அணிந்திருப்பார். கர்ப்பகிரகத்திலிருந்து நம்பெருமாள் புறப்படும் முன் ஆரியப்படால் வாசல், நாழிகை கேட்டான் வாசல் முதலானவை மூடப்படும்.
அறிவென்னும் தாழ்கொழுவி ஐம்புலனும் தம்மில் செறிவென்னும் தின்கதவம் செம்மிமறை என்னும் நன்கோதி நன்குணர்வார் காண்பரே நாள்தோறும் பைங்கோத வண்ணன் படி என்ற பாசுரத்தின்படி இந்த கதவுகள் மூடப்படுகின்றன. நம்பெருமாள் இரத்தின அங்கியுடன் சந்நிதிக்கு வெளியில் வந்து சிம்மகதி ஒய்யார நடை ஆன பிறகு ஸ்தலத்தார் தீர்த்தகாரர்களுக்கான மரியாதை நடைபெறும். அதன் பிறகு மேலப்படிக்கு கீழே நிற்கும் உத்தம நம்பி ஸ்தானிகரால் அழைக்கப்படுவார். அவர் நம்பெருமாள் பக்கத்தில் சென்றதும் அவருக்கு பட்டு தொங்கு பரியட்டம் கட்டி நம்பெருமாளுடைய பட்டிலிருந்து கிழிக்கப்பட்ட ஒரு சிறிய துண்டு அவர் தலையில் வைக்கப்படும். நம்பெருமாள் மேலைப்படியிலிருந்து கீழே எழுந்தருளி நாலடி இட்ட பிறகு தங்கத் தடிகளை பிடித்து கொண்டு வரும் சாத்தாத வைஷ்ணவர்கள் எழுமினென்று இரு மருங்கிசைத்தனர் முனிவர்கள் வழி இது வைகுந்தற்கென்று வந்தெதிரே என முக்தனை பரமபதத்துக்கு அழைத்துச் செல்லும் ஆதிவாகிகர்களாக நடிக்க நியமிக்கப்பட்டிருப்பதை குறிக்க அவர்கள் தலையிலும் பட்டுத்துண்டுகள் வைக்கப்படும். பிறகு நம்பெருமாள் யாகசாலை மூலைக்கு சென்று கிழக்கே திரும்பி கொஞ்ச நேரம் சென்றதும் திருப்பணி செய்வார் ஒரு பாத்திரத்தில் தீர்த்தத்தை கொண்டு வந்து நம்பெருமாள் முன் சேர்ப்பார். இது பரமபதத்துக்கு செல்லும் முக்தனை ஆசனத்திலிருந்து மேலுலகங்களில் உள்ளவர்கள் திருவடி விளக்குகிறார்கள் என்பதை குறிப்பிடுகிறது. நம்மாழ்வார் இதை பற்றி பதியினில் பாங்கினில் பாதங்கள் கழுவினர் என்று உரைத்தார். பிறகு நம்பெருமாள் சேனை முதலியாருக்கு மாலை சாதித்துவிட்டு தெற்கு முகமாய் கீழே ராஜமகேந்திரன் திருவீதியில் ஒய்யார நடையுடன் நாழிகை கேட்டான் வாசலை சென்றடைவார். மணியக்காரர் ஆணையிட்ட பிறகு நாழிகை கேட்டான் வாசல் கதவுகள் திறக்கப்படும். ஒய்யார நடையிட்டு கொண்டு நம்பெருமாள் துறை மண்டபத்தை சென்றடைவார். அங்கு முறைக்கார பட்டருக்கு அருளப்பாடு ஆகி கிருஷ்ண யஜுர்வேதம் எட்டாம் பிரஷ்னம் சாற்றுமுறையாகும். இராப்பத்தின் அனைத்து நாட்களிலும் பட்டருக்கு மட்டுமே துறை மண்டபத்தில் பரியட்டம் கட்டப்படும். மற்றைய வேதங்களை சாற்றுமுறை செய்வோருக்கு பரியட்டம் கட்டப்படுவதில்லை. அனைவருக்கும் தீர்த்தம், சந்தனம், விடாய்ப்பருப்பு ஆகியவை வழங்கப்படும். அசுரர்களை வடக்கு திசை வழியாக பரமபதம் சேர்ப்பித்ததால் இந்த வாசலுக்கு பரமபத வாசல் என்று பெயர். அசுரர்களுக்கு நம்பெருமாள் இன்று தம்முடைய திவ்யமங்கல விக்கிரகத்தை சேவை சாதித்த வண்ணம் ரத்னங்கியோடு நமக்கு சேவை சாதிக்கிறார். ஆயிரங்கால் மண்டபமே பரமபதம். கொட்டகை பரமபதத்துக்கு வெளியேயுள்ள விண்வெளி. துறை மண்டபம் பரமபதத்துக்கும் பிரகிருதி மண்டலத்துக்கும் நடுவில் உள்ள விரஜாநதி. முமுக்ஷுவான சேத்தனனை பிரகிருதி மண்டலத்தை விட்டு அர்ச்சிராதி மார்க்கமாக போகும் முறையை இன்று முதல் நம்பெருமாள் நாடகமாக நடித்து காட்டுகிறார்.
அதன்பின் நம்பெருமாள் பரமபதவாசலுக்கு எதிரில் சென்று வடக்கு முகமாய் நின்று அந்த வாசல் கதவுகளை திறக்கும்படி நியமித்தவுடன் அவை திறக்கப்படும். இதனால் ஆக்ஞா சக்கரத்தில் உள்ள ருக்ர கிரந்தி பேதிக்கப்பட்டது குறிப்பிடப்படுகிறது. இந்த வாசலுக்கு கிழக்கு பக்கத்தில் விரஜா நதியின் ஸ்தானத்தில் ஒரு கிணறு இருக்கிறது. இங்கிருக்கும் நாலுகால் மண்டபத்தில் வேத விண்ணப்பமாகி நம்பெருமாள் இந்த வாசலுக்கு போனவுடன் அதுவரையில் சாத்திக் கொண்டு வரும் போர்வை களையப்பட்டு புது மாலைகள் சமர்ப்பிக்கப்படும். வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று மட்டும் இவ்வாறு நடைபெறுவதில்லை. மற்றைய நாட்களில் போர்வை களையப்பட்டு புது மாலைகள் சமர்ப்பிக்கப்படும். பரமபதத்திற்கு பக்கத்தில் உள்ள விரஜா நதியை அடைந்து அதில் ஸ்நானம் பண்ணும் முக்தனுக்கு பழைய சரீரம் போய் பஞ்சோபனிஷத் மயமான வேறு, அதாவது அப்ராகிருத சரீரம், பஞ்சபூதங்களின் கலப்பற்ற சுத்த சத்வமான சரீரம், சதுர்புஜ சங்கு சக்கராதிகளும் ஏற்படுகின்றன என்னும் தத்துவம் இங்கு காட்டப்படுகிறது. ஏகாதசி தினத்தன்று ரத்ன அங்கியோடு நம்பெருமாள் பரமபதவாசலுக்குள் நுழைந்து செல்வதால் விரஜா நதியில் தீர்த்தமாடின முக்தன் பரிசுத்தமான சுத்த சத்வமய சரீரத்தை பெற்று அதனால் ஏற்படும் முக ஒளியோடு ஒளிக்கொண்ட சோதியாய் உடன் கூடுவது காட்டப்படுகிறது.
ರಂಗ ರಂಗ ರಂಗಪತಿ ರಂಗನಾಥ.
நம்பெருமாள் திருமாமணி மண்டபம் சென்றவுடன் இவ்வாறு அர்ச்சிராதிகதியில் செல்லும் ஜீவன் எவ்வாறு பரமபதத்தை அடைகிறான் என்னும் நிகழ்ச்சி முடிவுறுகிறது. நம்பெருமாளும் தன் நடிப்பை பூர்த்தி செய்து கொண்டு அந்தமில் பேரின்பமாகிய பரமபதத்தில் ஆழ்வார் ஆச்சாரியர்கள் புடைசூழ வீற்றிருந்து திருவாய்மொழி முதல் பத்து நூத்தி பத்து பாசுரங்களை அன்றைய இரவு கேட்டு மகிழ்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ರಂಗ ರಂಗ ರಂಗಪತಿ ರಂಗನಾಥ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
என் திருமகள் சேர் மார்வனே என்னும் என்னுடை ஆவியே என்னும் நின் திருமெயிற்றால் இடந்து நீ கொண்டா நிலமகள் கேள்வனே என்னும் அன்னுரு வேகம் தகுவி நீ கொண்டா ஆய் மகளன்பனே என்னும் தென் திருவரங்கம் கோயில் கொண்டானே தெளிகிறேன் முடிவு வாழ்தனக்கு.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे हेमन्तऋतौ धनुर्मासे दशम्याम् अस्यां शुभतिथौ इन्दुवासरयुक्तायाम् अश्विनीनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.